எங்கிருந்து எப்படி வருகிறது எங்கே செல்கிறது என்று எவராலும் சொல்ல முடியாது இவரும் காற்றைப் போலதான் எப்போது தெஞ்சலாவார் எப்போது சுழலும் சூழலா சூறாவளி ஆவார் எப்போது சுனாமியாவார் என்று தெரியாது ஆனால் காற்று காற்றுதான் இந்த மேடை எப்படி ஆகிறது என்று இன்னும் சில நிமிடங்கள் காத்திருப்போம் தென்றலா சூறாவளியா பார்ப்போம் அந்த காற்றுக்கு பெயர் நான்கெழுத்து கரையோடு உறவாடும் கதையோடு நிழலாடும் நம் அந்த நான்கெழுத்து காற்றை இப்போது உங்கள் முன் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த மேடை காத்திருக்கிறது அவருக்காக அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் நடிகர் மிஷ்கின் அவர்களை பாடகர் எழுத்தாளர் இசையமைப்பாளர் எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்தமான நடிகர் மிஷ்கின் அவர்கள் சார் வர பின்னால் உட்காந்துருக்காரு நான் எப்படி பேசுறது அஞ்சு நாள் ஆச்சு தூங்கினா அஞ்சு நாள் ஆச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் இந்த இரவு ஃபுல்லாக ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு ஹவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான் காலைல ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசினாங்க எல்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசி நான் கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டான் இன்றைக்கி காலையில் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் தூங்கலை அப்புறம் மத்தியானம் பார்த்தா இவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு இந்தா அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச போகிறேன்னு எனக்கே தெரியல ரேண்டமாகவே ஆரம்பிப்போமே நேற்று வந்து சசினா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரின்னு ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்று சொன்னார்னு தெரியல சசி நான் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் அப்படியே சசியனா தேங்க்யூ நான் அந்த டைம்ல உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லல அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கல் சொல்லியிருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜன் குமாராஜா கேட்டு தியாகராஜன் குமாராஜா ராஜாட்ட போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு அத்தையும் ஒரு எட்டு வருஷம் முன்னாடி ஒரு பார்ட்டியில் குடிச்சிகிட்டு இருக்கும்போது சிவா வந்தான் அவனு இல்றா அவனு ஒரு இதை எடுத்து வந்தான் நான் நோ நாலு பேருக்கு அட்ஸ்ட் நினைக்கிறேன் அவங்க நேராக வந்து சேர்ஸ் அடிச்சான் அடிச்சுட்டு சார் நம்ம நம்பர் சேர்ந்து ஒரு காமெடி பண்ண பண்ணலாமா சார் அப்படின்னா நான் உன்னை பார்த்து என்ன காமெடி பண்ணுறியா அப்படின்னே அப்படி போயிட்டான் அதுதான் நாங்கள் வந்து அது மறந்துருப்பான்

நான் நிறைய மேடைகள் வந்து என்னை வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிட்றாங்க தயவுசெய்து அதை கூப்பிடாதீங்க கூப்பிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு விழாவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்திங்கன்னா பேங்க்கில் போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் வர ஆக போகிற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க ஸோ இந்த விழா மூலிமா நான் சொல்லியிருந்தேன் தயவுசெய்து கூப்பிடாதீங்க நிறையா வேலை இருக்குது எனக்கு நிறையா கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும் படிக்கணும் இப்போ தான் படிக்க டைம் கிடச்சிருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பற்றி பேசும்போதும் போதும் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் ஒரு ராம் பேச்சு வந்தேன் ஏன்னா எனக்கு ஒரு ஒரு அஸ்டன் சேர்ந்துருக்கான் சேர்ந்திருக்கான் நான் ஆக்சுவலாக ராம்ட்டு சேர வேண்டியமே என்கிட்ட சேர்ந்து தம்பது ஆக்சுவலாக எந்தளவு நேசிப்பான் அப்படின்னா நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பர்சன்ட் என்னை நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம நேசிப்பான் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போனோடனே ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மையின் அப்படியே சொல்லாமல் ஒரு ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் ட்ரூத் அவன் அப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான் அவனுக்கு டேய் நீ மொத முதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டேரக்டர் வந்து ராமன்னு சொன்னடா இப்போ நீ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலைல நான் ராம்கிட்ட சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்கிட்ட சேர்த்து விடுன்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டால் அப்புறம் நான் சொன்னேன் பிகாஸ் ஐ யூ ஸோ மச் அப்படின்னா அவன் அந்த எண்ணில் அழுதுட்டு முதல் காலில் வந்து என்னை கட்டிப்பட்டு ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே அப்படி தான் இருக்கான் நாங்களும் ராம் வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கிறோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தே நான் சினிமாவை ரொம்ப நேசிச்சு நேசிச்சு என் தந்தை கூட ஒருத்தர் உட்காந்துருக்காரு ரீசெண்டாக ஏதோ ஒரு பத்திரிக்கையாக சொன்னார் கூட இந்த பிசாஸு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷ்கின் இருந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார் போல நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமா விட்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன் நானும் ரொம்ப ஹாப்பியாகலாம் சினிமாவில் இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு இன்றைக்கி ரொம்ப காம்படிஷன் இன்றைக்கி ரொம்ப ஒடிக்கால் ஸோ கால் தேடுதோ அதெல்லாம் வந்து அப்படியே அழக்கழித்து அப்படியே ஒரு உதிரத்திலிருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான்லாம் சினிமாவில் இருந்துக்கிட்டே இருக்கேன் அப்போ தெண்டல் காற்று போல் ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காலி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு வீசுது அப்படி தான் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன் ராம் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கும்போது என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்காக ஹில் கம்மன் நரேட் ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த நரேட் என்னன்றதுதான் நரேஷன் வந்து என்னை சொல்கிறது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து எது சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளோ இன்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் தான் இன்டிவிசுவல் தானே அப்போ என்ன இந்த படத்தை என்கிட்ட சொல்லலை ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்கிட்ட சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தான் அது அதில் ஏட்டாச்சு பல பல காரணம் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை போய் நான் பார்த்தேன் எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு

வெகுஜன எப்படி இருக்கும் வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும் கேலரி ஆடியன்ஸுக்கு எப்படி இருக்கும் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் சொல்லி ஸோ இ நெவர் ஒரி சப்போர்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் தட் டசன் மீன் தட் அது வந்து ஒரு எங்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய எங்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமா வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தைய ஒத்து பார்க்க வைக்கும் அம்மாவை ஒத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் அந்த சமூகம் தலை நிமிர்ந்துச்சு அப்படிதான் அந்த படத்தை அவன் எழுதிருக்கான் நான் படம்பா தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் பற பறந்து போ அப்படின்னு சொல்லி டைட்டில் ரொம்ப விட்டு எப்பொழுதுமே இயற்கையை நேசி கொண்டே இருக்குவேன் நிறைய போயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறையா போயிட்ரி எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போதும் ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டு பேசிட்டேன் பறந்து போவோம் ஒரு போயிட்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வரம் எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்ஸ்னலெக்ஷன் ஒரு ஆயிரம் பேர் தேட்டர்களுக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்டர்பிரிட்டேஷன் இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்துங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டெர்பிர்டேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்துன்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கணும் ஒரு குழந்தை போய் உட்காந்து ஒரு குழந்தை இன்டர்பிரிட்டேஷனாக ஒரு டீ கடைக்காரரை போய் ஒரு டீ கடைக்காரர் போய் இன்டர்பிரேஷன் ஸோ இட் இஸ் எ மல்ட்டி இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்கோடைய இன்னைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படமும் நான் பார்த்தேன் அதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசினோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரீப் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணோம்னா ஐ மேட் இட் ஷோர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் ஒன்டூ கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ ஆம் ஆல்வேஸ் லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் ஆக்சுவலி அப்புறம் ராம்கிட்ட வரும்போது நிறையா வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சரை நான் ஏன்னா ஸ்ட்ரக்சரை பிடிச்சிருக்கீங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா தான் இந்த படத்தில் அவன் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனித தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக பண்ணியிருக்கான் இதில் ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது ஆக்சுவலாக எனக்கு சிவாவை நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்தில் நடிக்கும் இந்த பையன் ஏன்னா சிவாவை நான் சிவா படங்கள் பார்த்து கொஞ்சம் நஞ்சு தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அஸ்டன்ட்டை சொன்னால் சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டர் இந்த மாதிரி ஒரு இல்லை சார் அது என்ன பேசினாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாகவே பேசுகிறாரு ஒரு ஐரணியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான் ஸோ நான் சில கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸாக வந்து சிவா அந்த நிமிஷம் ஆக்சுவலாக சிரிப்பாங்க ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்த மனுஷன் சொல்கிறேன் ஐ திங்க் ஆமாம் ஆமாம் ஸோ இல்லை திடீர்னு நம்ம நமக்கு தெரியாத பையன் தெரியும் கோச்சுக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் ஒன்றும் கணக்கு போறது இல்லை பட் இருந்தாலும் சொல்கிறோம் ரொம்ப நாகரீயமாக இருந்த சில டைம் நான் நாகரீகமாக இல்லை வேன் அது இல்லாத வேன் திடீர்ன்னா ஆமா ஸோ இந்த ஆடியோ கால் இந்த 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 ஒரு வேதியல் புரியவே இல்லை ஆக்சுவலாக அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலாக அந்த முடிவு தான் அவன் ராம் வந்து என்கிட்ட சொன்னான் வந்து ஆனால் நீங்க வந்து படம் பாருங்கன்னா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்கானா அப்படின்னா வாட் அ பிக் அக் தட் ஆக்சுவலி கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ உட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ தட்ஸ் த ரீசன் இஸ் ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் அந்த அது இப்படி ஒரு கம்பாரிசன் எல்லா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்தில் போய் பார்க்கறேன் படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் ஆனால் சிவா வந்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேச ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்க்கணும் ஒரு தகப்பனாக ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து வேறு இடத்துல இருக்கிறான் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்குறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்கறதுக்கு இடம்ல மழை வருது ஒரு ரோடு வாரம் ஒரு சத்தனம் இருக்குது அந்த சத்தனத்தில் போய் ஓட்டுறது இருக்காரு அவர் ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி போயிட்டுருக்காரு ஸோ அங்கே தங்கலான்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு இந்த குழந்தைய படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பன் ஆஃப்ரிக்காலேருந்து வருவோம் அந்த தகப்பன்னுலேருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அதில் சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குகிற குழந்த காலை கட்டி இவன் கையில் கட்டிக்கிட்டு தூங்குறான் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆச்சு என் லைஃப்பில் பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துடலாம் அந்த ஒரு ஜெஸ் இருக்கு இந்த இமேஜ் பார்த்துடலாம் அது இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் எனக்கு தெரியல அது ரொம்ப அழகாக சிவா அப்படியே கடந்து போகிறான் அது என்னன்னா கடைசியில் ஃபிலிப் இருக்குன்னா கடைசியில் குழந்தை காலம் பிரச்சனை காலையில சொல்ல வர ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸு படத்தில் நான் ரொம்ப என்கோமியமாக சொல்ல மாட்டேன் ஸோ இப்போ இன்றைக்கி வந்து படம் வந்து இப்போ நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சதுன்னு பிடிச்சதும் சொல்லணும் பிடிக்கலன்னு கிழிச்சு தான் ஓடணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது அது என்னுடைய படமாக இருந்தது ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகை அங்கே மிச்சமாக சொல்லும் போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரவுடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோவம் தேர்ச்சி இது யார் நம்ம ஈகோ ஹேர்ட் ஆகுது ஸோ அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லாயிருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லாமல் நல்லா சொல்லுவேன் ராம் கோச்சிக்க மாட்டான் ஆக்சுவலில் தட் வில் நாட் ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ஆர் மீ டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்கள் டெருபிளி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ லுக் ஐ குடன் மீன் ஃப்ரேஸ் வேர்ட்ஸ் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் முகாவட்ட ஓகும்போது சண்டை மந்தரால பண்ணும்போது இப்போ அவர் தான் என்னை பத்திரமாக பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வராது அடுத்த மூணு படம் படம் சொல்லி கரெக்ஷன் அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்ட்டார் சச் ஒண்டர்ஃபுல் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலயமா சொல்லிக்கிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர் வந்து கண்ணாடி தான் நட்டான் அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவரை கட்டி பிடிச்சி உச்சி மகர்ந்து எத்தனை படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்கிற அத்தனை கதையும் சூப்பராக இருக்குது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்ன அந்த பாம்பேல ஒரு காரில் ஒரு ஹீரோ மேட்டர் சொன்னப்பா அது ரெடி பண்ணி வச்சுக்கா அப்படின்னா அதுதான் அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குற செலவிடுச்சேன் சார் அது ரெண்டு மூணு பார்ட்டி போனால் செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது சரி ஏன்னா ராமோ மரணம் இல்லை யாரோடையும் சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்ஸ்னலாக இருப்பேங்களா மாறி ரொம்ப ரொம்ப எமோஷனலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கும் அஸ்டன்ட் டேரக்டருக்கும் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பேத்து வெளியே போடுறா டேரக்டர் அந்த அஸ்டன் டேக்டர் வயிற்றுக்களை திரும்பி எடுத்துக்கிறேன் ஸோ ரொம்ப மூவிங் ஆச்சுடா நீ ராம பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துக்கிட்டேன் நம்ம எல்லோரும் ராம பத்திரமா பார்த்துக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஃபார்ஸ்டர் பீப்பிள் வண்டர்ஃபுல் பீப்பர் தெரியல இதெல்லாம் எப்படி சொல்லணுமான்னு தெரியலை எனக்கு கூல் காய்ஸ் எல்லாமே பிரதீப்லாம் வந்தாங்கன்னா பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலாக எனக்கு பார்ட்டியில்தான் ரொம்ப பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக வந்து தானு சார் சொல்ல என்னப்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னப்பா எதுவும் சொல்ல மாட்டேன் ஏதோ படங்கிட்ட வாங்குவாங்க சரி எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படி தானே சார் சிலர் காய்ஸு நல்ல ஜாலியான பர்சங்க ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பூசம் பட்டி அவன் என்னோட கதிரோட என் கூட இருந்தவன் செந்தில் மயில் மை டார்லிங் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ நான் எதுவும் பேசலையா போர் அடிச்சிச்சா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்லை அடுத்த மேடையில் வச்சுக்கிறேன் ஆக்சுவலாக அப்புறம் நான் நிறைய பேர் நான் மேடையில் பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன் நிறைய பேர் சொல்கிறாங்க ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் மேடையில் போடுவேன் தேங்க்யூ சார் அந்த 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 அஞ்சு லட்சங்கிறது உண்மைதானா

திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கோம் எல்லா கிராஃப்டிங் அப்படி தான் அந்த படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் இதுக்கு மேலே கூடாது போய் ஒழுங்காக படிக்கணும் சரிங்க அவங்க அப்பா மார்ட்டு சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சில பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணி பார்ப்போம் ஒழுங்கு போய் வேலை செய்யணும் ஓகே படிக்கணும் ஐ வாண்ட் ஐ ஐ வாண்ட்டு கிவ் ஒரு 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 அப்ளாஸ் டு மேம் ஆக்சுவலி உடம்பு பியூட்டிஃபுல் ஆக்ட்ரிஸ் ஒரு சின்ன அப்ளாஸ் பண்ணி நான் படம் பார்த்து கேட்டேன் யாரும் அந்த பொம்பில் பயங்கரமாக அப்புறம் தான் சொன்னாங்க அவன் மலையாளத்தில் பெரியா அந்த இது நமக்கு அப்புறம் மேம் பியூட்டிஃபுல்லாக அவுட் ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் இலவேட் இந்த மூவி லைக் எனி திங் அப்புறம் மியூசிக் டேரக்டரி சாரி டேரே ஒன்றும் சொல்ல எழுதி வச்சுக்கங்க ரகுமான் ஆஃபீஸ்லேருந்து இருந்து ஒரு ஒரு ஜீனியஸ் வந்துட்டான் அவன் ஒரு பாட்டு நீ பாட்டு சொன்னான் நான் பாட்டு பாடினே நடபேர் வீராமன் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் போட்டவுன்னே சொன்ன டே இந்த பாட்டு நல்லா இருக்குடா இது வந்து சஞ்சய் சுப்பிரமணன் பாடினா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொன்னேன் இவங்க திடீர்னு என்னை பார்த்தாங்க ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுருந்தாங்க போல யாராவது ஒரு கர்நாடிக் சிங்கர் பாடுனான்னு உடனே ஐ ரெக்வஸ்டட் சஞ்சய் இம்மிடியி சஞ்சய் கேமன் சாங் சாங் ஐ டே அந்த பாட்டு அனுப்புங்கடா அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளினா ரொம்ப போட்டிக்குது ஒரு ஒரு நீ இருப்பட போட நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்ல அதாவது நான் என்ன பார்க்கும் போது ரொம்ப சிம்பிளா பையன் ஒரு ஃப்ரேஸ் அண்ணா கிளியே ஒன்னு தேடுதே அவ்வளவுதான் இது வந்து இன்னும் ஐம்பது வருஷம் ஓடிட்டே இருக்கு இளங்காத்து வீசுதே அவ்வளவுதான் ஒரே ஒரு நாலு ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி வந்த உடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக்கு அவன் அவனுடைய பிகினிங் அந்த ஃப்ரேசஸில் வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்தேன் எல்லாத்துலேயுமே வந்து அவன் அசாந்த போகிறான் ஆனால் அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்தான் பேச அழைக்கிறோம்